நீ சொன்ன மாதிரி தான் நான் ட்ரெஸ் உடுத்திருக்கேன். அப்புறம் ஏன்டி இந்த முடியை தொங்க விட சொல்கிற? எனக்கு ஒரே கூச்சமாக இருக்கு ஜெனி. அதெல்லாம் ஒரு ஸ்டைலுமா, உங்களுக்கு புரியாது. இப்போ நீங்கள் பார்க்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? ஒரு நடிகை மாதிரி இருக்கீங்கம்மா. ஐயோ, இத்தனை வயசுக்கு மேல இதெல்லாம் தேவையா? சும்மா இரேண்டி.
அடே அப்பா, எம்புட்டு அழகா இருக்கீங்க தெரியுமாப்பா.
சும்மா இருமா.
இப்போ உங்களை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமாப்பா? சல்மான் கான் இருக்காருல்ல, சல்மான் கான், அவர் மாதிரி இருக்கீங்கப்பா.
காலம் போன காலத்துல எதுக்கு வேணி இதெல்லாம் தேவையில்லாம வெக்கப்படுத்திட்டு இருக்க?
இப்ப இல்லாம இனி எப்பப்பா போட போறீங்க?
இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் உன் வயசு உன் தங்கச்சி வயசு பிள்ளைங்க தான் போடணும். நாங்க போய் எதுக்கு இப்போ போடணும்? எப்பயும் போல சாதாரணமா வந்து அந்த போட்டிகளில் கலந்துக்க முடியாதோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் அம்மா இப்படி வந்தீங்கன்னா எங்களுக்கும் இதான் எங்கள் அப்பா அம்மான்னு சொல்லிக்க நல்லா பெருமையாக இருக்கும் பார்த்துக்குங்க. ஏங்க இவளுகளுக்கு பெருமையா சிறுமையான்னு நம்மளை வச்சு தாங்க டெஸ்ட் பண்ணுறாளுங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா.
சரி போங்க பிள்ளைங்களா, நானும் அம்மாவும் பின்னால வரோம்.
ம் சரிப்பா.
இது என்ன ராணி, கீழே முடியெல்லாம் தொங்குது?
அது ஏதோ ஸ்டைல் அங்க. இவளுக்கு சொன்னா கேட்கவே மாட்டாளுங்க, இப்படிதான் வரணுன்றாளுங்க.
அது சரி அது சரி. இன்னொன்னு தெரியுமா ராணி?
என்னங்க?
இவ்வளோ நாள் சேலையிலே பார்த்து பார்த்து எனக்கும் உன்னை அடையாளமே தெரியாம போயிடுச்சு. இப்பதான் சுடிதாரில் பார்க்குறப்ப முதல்ல நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தேன்ல, அந்த மாதிரியே இருக்கிற நீ.
ஏங்க சும்மா இருங்க.
எப்பயும் நாம சுடிதார் தான் போடுவோம், இருந்தாலும் இன்னைக்கு என்னமோ ரொம்ப வெக்கமா இருக்கே. அவர் வேற எப்படி கிளம்ப போறாரோ தெரியலையே, என்னைய பார்த்து என்னென்னலாம் சொல்ல போறாரோ தெரியலையே. ஓ, இது யாரு? சின்ன பொண்ணு இல்லாத நேரம் பார்த்து ஏன் பெட்ரூம்ல வந்து நிக்கிறது? ஏமா யாருமா? ஏங்க சின்ன பொண்ணு நீயா? ஏங்க வேற யாரும் இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்களோ? இல்ல சின்ன பொண்ணு, நீ இல்லாத நேரத்துல வேற யாரும் வந்துட்டாங்களோன்னு பயந்துட்டேன். இந்த ட்ரெஸ்ல பார்க்க நான் எப்படிங்க இருக்கேன்? உனக்கு என்ன சின்ன பொண்ணு, ஒரு சிலரோட மனைவியெல்லாம் அழகா இருப்பாங்க, ஆனா அறிவு இருக்காது. இன்னும் சிலர் அறிவோட இருப்பாங்க, ஆனா அழகு இருக்காது. ஆனா இந்த உலகத்துல என் மனைவிக்கு தான் அழகும் அறிவும் அளவில்லாம இருக்கு, அளவில்லாம இருக்கு. ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது. இரு சின்ன பொண்ணு, நானும் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். மாமா எப்படி இருக்கேன்? மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் என்னவோ இல்லையே பாஷைகள் என்னவோ ஆயிரம் எண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. அறிவு, அழகு, குரல் இனிமை எல்லாமே சேர்ந்திருக்கிறது தான் என் பொண்டாட்டி சின்ன பொண்ணு. ரொம்ப அழகா பாடிட்டம்மா நீ. சூப்பர் சிங்கர்ல வேணா ட்ரை பண்றியாமா நீ? ஏங்க விளையாடாதீங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லலமா, உண்மையா தான் சொல்றேன். அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாங்க, இப்ப வாங்க, லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம்.
உங்களை என்னங்க சொன்னேன்? குளிச்சுட்டு நல்ல சொக்காவை போட்டு வாங்கன்னு சொன்னேன்ல. எப்போ பார்த்தாலும் போடுற அதையே பழைய சட்டையை போட்டு வந்திருக்கீங்க.
சரி விடு தாயி, அங்க பாரு என் தம்பி வந்திருக்கான்.
<laughs> இப்பதாங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஏமா?
உங்க தம்பியும் பாருங்க, ஆபீஸ்க்கு போடுற Dress தான் போட்டு வந்திருக்காரு. புது Dress போடல, நல்ல வேலை. அக்கா வந்துட்டீங்களா? ஆமா உஷா, வா.
ஏ உஷா, நீ பேசிக்கிட்டு இரு, நான் மஹாலை சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்க. என்ன உஷா, புது ட்ரெஸ்ஸா இருக்கு, எப்போ எடுத்த? இந்த தீபாவளிக்கு தள்ளுபடியில தான்க்கா இதை எடுத்தேன். நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு, ஆனா விலை தான் கொஞ்சம் கூட இருக்கும் போலயே. இல்லக்கா, வெறும் 450 ரூபா தான். ஆ, வெறும் 450 ரூபாயா? 450 ரூபாடி. அதை நீ செலவு பண்ணாம இருந்திருந்தா செல்வத்துக்கு உதவியா இருந்திருக்கும்ல. என் மாமியார் கிழவிய கூட இவ்வளோ கணக்கு கேட்க மாட்டா. ஆனா இவ தான் எனக்கு மாமியாரா இருப்பா போல. <laughs> உங்க Dress ரொம்ப சூப்பரா இருக்குக்கா, இதை எப்போ எடுத்தீங்க? <laughs> சூப்பரா இருக்குன்னு சொல்லி என்னோட ட்ரெஸ்ஸோட விலையை தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறியா உஷா? அது அது வந்து போன வருஷம் தீபாவளிக்கு சேலை எடுக்கும்போது இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க உஷா. அப்படியா, சூப்பர்க்கா. ஆன்ட்டி ஜூஸ் எடுத்துக்கோங்க ஆன்ட்டி. தேங்க்ஸ்பா. ஆன்ட்டி நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கோங்க ஆன்ட்டி. உனக்கு என்ன தைரியம் இருக்கணும், யாரை பார்த்துட ஆன்ட்டின்னு சொல்கிறேன்? இவளை விட நான் எவ்வளோ வயசு சின்னவ. இவ வீட்டுக்காரரோட தம்பியை தான் நானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்னவே இவங்க ஆன்ட்டின்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் இவரை ஆன்ட்டின்னு சொல்லாமல் குஞ்சு குமரின்னு சொல்ல முடியும்? இல்லை ஆன்ட்டி, அது வந்து ஆன்ட்டியா? அம்மா, டே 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 பிடிடா. டேய் எரும மாட்டு பயலே, எவ்வளோ தைரியம் தான் என் 4500 ரூபா ட்ரெஸ்ஸில் இப்படி கொண்டாந்து ஜூஸை கொட்டுவேன்.
4500 ரூபாயா? ஃப்ரீன்னு தானக்கா சொன்னீங்க.
ஐயோ, இவ இருக்கிறத பார்க்காம இவன்ட்ட நான் பாட்டுக்கு பேசிட்டேனே. இந்த ட்ரெஸ்ஸு 4500 ரூபாய் மதிப்புன்னு தான் போட்டிருந்துச்சு உஷா. ஆனால் நான் வாங்கினது ஃப்ரீக்கு தான் வாங்கினேன். ஹை ஜாலி, ஃப்ரீ தானா? டேய், ஃப்ரீ ட்ரெஸ்ஸுனா அதுக்காக கொண்டு வந்து ஊற்றுவியா நீ? ஒழுங்கு மரியாதையாக இப்போ நான் ட்ரெஸ்ஸை மாற்றி கொடுக்குறேன், இதை க்ளீன் பண்ணிட்டு வர்றேன். எனக்கு தெரியாது, ஃப்ரீ ட்ரெஸ்ஸுக்கு அப்படிலாம் பண்ண முடியாது. வா மச்சி போகலாம். டேய் டேய் நில்லுங்கடா, போகாதீங்க. என்ன உஷா நீ அப்படி பார்க்குற? இல்லைக்கா, ஃப்ரீ ட்ரெஸ்ஸே 4500 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா அப்போ நீங்கள் எடுத்த சேலை எவ்வளோ ரூபாயா இருக்கும்? அது வந்து அது அப்படியெல்லாம் இல்லைம்மா, அதுவும் கம்மியான விலை தான். சரி வா, நம்ம உள்ளுக்குள்ளே போவோம். சேலை விலை எவ்வளோன்னு கேட்டுருவேன்ட்டு ஓடுறியாடி. என்கிட்ட ஏதாவது விவரமாக வந்து கேட்க வருவேல்ல, அப்போ பார்த்துக்கிறேன் வா. குதிரை முடி.